The Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் முதல் 3 அதிகாரங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் புதிய ஏற்பாட்டின் கடைசி புத்தகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு வெளிப்படுத்துதலாகவும் தீர்க்க தரிசனங்களாகவும் 7 சபைகளுக்கு எழுதப்பட்ட 7 கடிதங்களாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிரேக்க மொழியிலே அகாலிப்ஸ் என்று சொல்லப்படும். அகாலிப்ஸ் அதுதான் வெளிப்படுத்துதல். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய தேவன் அநேக கடைசி நாட்களில் நடக்கப்போவதான காரியங்களை யோவானுக்கு வெளிப்படுத்தினார். அந்த அப்போஸ்தலனான யோவான் அதை நமக்கு ஒரு புத்தகமாக ஆண்டவருடைய கட்டளைகளின்படி எழுதி தந்திருக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், இங்கே இந்த 3 அதிகாரங்களிலே பத்மதீவுக்கு யோவான் நாடு கடத்தப்பட்டிருந்தார். அந்த தேவன் அந்த அந்த சூழ்நிலையில்தானே ஆண்டவராகிய தேவன் யோவானோடு பேசி பல காரியங்களை வெளிப்படுத்தினதை இங்கே இந்த புத்தகத்திலே அவர் தந்திருக்கிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இது இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்படுத்துதல். இந்த வெளிப்படுத்துதல் தரிசனங்கள் அடங்கியது. தேவதூதர்கள் முன்னத்தில் இருக்கிற கிறிஸ்துவானவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த புஸ்தகம் நமக்கு தருகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இங்கே முதல் அதிகாரத்திலே சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரர் காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்ததை இங்கே ஊழியக்காரராகிய யோவான் அங்கே தமக்கு கடிதமாக எழுதி தந்திருக்கிறதை குறித்து எங்களில் முதலில் வாழ்த்துதலும் தேவனுக்கு துதியும் செலுத்தி யோவான் அந்த தன் தரிசனத்தில் கண்ட கிறிஸ்துவை அங்கே காண்பிக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அவரே ஆல்ஃபா ஒமேகா, ஆதியும் அந்தமுமானவர். ஆல்ஃபா என்பது கிரேக்க மொழியின் முதல் எழுத்து, ஒமேகா என்பது கடைசி எழுத்து. தேவன் நித்தியமானவர். அவர் சிருஷ்டிப்பின் கர்த்தா. ஆம், அங்கே எபேசு தீவு, எபேசுக்கு 60 மைல் அல்லது சுமார் 50 மைல் தென்மேற்கே ஏஜியன் கடலில் உள்ள ஒரு தீவாகும். அந்த தீவிலே பத்ம தீவு என்று அழைக்கப்படுகிற அந்த தீவிலே ஆண்டவராகிய கிறிஸ்துவானவர் அங்கே யோவானுக்கு தரிசனமானார். கர்த்தர் மகிமை உண்டு. 7 சபைகளுக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை கடிதங்களாக எழுதி கொடுக்க சொன்னார். அது 7 சபைகளுக்கு மாத்திரமல்ல, அது நமது காலத்தில் உள்ள சபைகளுக்கும் அது பொருந்துவதாக அமைந்திருக்கிறபடியினால் தேவ ஆவியானவர் தமது சித்தத்தின்படி இதை நமக்கு தெரிவிக்கும்படியாக வேதாகமத்திலே கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், 7 சபைகள் 7 பொன் குத்து விளக்குகளாக காணப்படுகிறது. சபையில் உள்ள ஊழியர்கள், தூதர்கள் அங்கே 7 நட்சத்திரங்களாக ஆண்டவருடைய கரத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. 7 சபைகளுக்கு சொல்ல வேண்டிய காரியங்களை இரண்டாவது அதிகாரத்திலே ஆவியானவர் நமக்கு தருகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இங்கே இந்த 7 சபைகள், நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்கவைகளையும் எழுது. வலது கரத்தில் உள்ள 7 நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் 7 பொன்விளக்குத்துகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த 7 நட்சத்திரங்களும் 7 சபையின் தூதர்களாம், 7 குத்து விளக்குகளும் 7 சபைகளாம். மேற்கு ஆசியா மைனரிலிருந்து 7 சபைகளுக்கு கிறிஸ்து கொடுத்த செய்தி அது இந்த காலத்தில் சபைகளுக்கும் விசுவாசிகளுக்கும் உரிய போதனைகள், எச்சரிக்கைகள், உபதேசங்கள் ஆகியவற்றை அடக்கியவைகளாக கொண்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாகும். இந்த வார்த்தைகளை படிக்கும் பொழுதெல்லாம் நாமும் கூட இந்த வார்த்தையின்படி நடக்கிறோமா என்று சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. எபேசு சபைக்கு எழுதப்பட்டான காரியங்கள் உண்டு. அங்கே ஜெயம் கொள்கிறவன் எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்படுகிறதான காரியங்கள் உண்டு. ஆண்டவர் தாமே அந்த சபையில் உள்ள குறைபாடுகளை சுட்டி காட்டி நிவர்த்தி பண்ணுகிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், எபேசு சபையிலே நான் வெறுக்கிற நிக்கோலஸ்தரின் மதத்தை மதத்தின் கிரிகளை நீ வெறுத்தாய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த காரியங்களையும் வெளிப்படுத்துகிறதை குறித்தும் பார்க்கிறோம். ஆனாலும் குறை என்ன என்று சொன்னால், ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய். இப்பொழுது அன்பு இல்லாமல் வெறும் சும்மா சாதாரணமாக நீ நடந்து கொண்டிருக்கிறாய். அப்படி ஆண்டவர் எச்சரிப்பை கொடுக்கிறார். மனம் திரும்ப வேண்டும் என்று ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து சிமிர்னாவில் உள்ள சபைக்கு அங்கே செய்தியை ஆண்டவர் தருகிறதை குறித்து பார்க்கிறோம். சிமிர்னா சபையில் உள்ள தூதனுக்கு, உன் கிரியைகள் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வரனாக இருந்தும் உனக்கு தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லி யூதர் இல்லாமல் சாத்தானுடைய கூட்டமாக இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் பிள்ளைன்னு சொல்லுவாங்க, ஆனால் தூஷணம் நிறைந்தவர்கள். ஆண்டவர் அதெல்லாம் கண்டிக்கிறது குறித்து பார்க்கிறோம். மரண பரியந்த உண்மையுள்ளவனாயிரு. எவ்வளோ உபத்திரவங்கள் இருந்தாலும் சோதனைகள் வந்தாலும் மரண பரியந்த உண்மை, அப்போது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். கர்த்தர் மகிமை உண்டு. தொடர்ந்து பெர்கமு சபைக்கு ஆண்டவர் தருகிறதான காரியங்களை குறித்தும் நாம் பார்க்க முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே பெர்கமு சபையிலும் ஆண்டவர் சில காரியங்களை பாராட்டுதலாக தெரிவித்து சில காரியங்களை எச்சரிப்பாகவும் கொடுக்கிறார். நீ அந்திப்பா காலத்திலும் விசுவாசத்தை மறுதலியாமல் இருந்ததை அறிந்திருக்கிறேன். ஆனாலும் குறை என்ன என்று சொன்னால், விக்கிரகங்கள் படைத்தவைகளும் புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கு இடையான இடரலை இஸ்ரேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக்கு என்பது போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கைக்கொள்ளிகள் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். நிக்கோலாய் மதஸ்தருடைய போதனை கைக்கொள்ளிகள் உன்னிடத்தில் இருக்கிறார்கள். மனம் திரும்பு என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். கர்த்தர் பிரசன்னாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து தியத்தீராவில் சபைக்கும் ஆண்டவர் சொல்லியதான காரியத்தை குறித்து பார்க்கிறோம். உன் கிரியையும் அன்பையும் உன் ஊழியத்தையும் விசுவாசத்தையும் பொறுமையையும் அறிந்திருக்கிறேன். அதே நேரத்தில் யேசபேல் என்னும் ஸ்திரியானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவர்களை புசிக்கவும் போதிக்கிறார்கள். சர்தை சபையிலே ஆண்டவர் சொல்லியதான காரியம், விழித்து கொண்டு சாகிறதுக்கு சிறப்படுத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிலதெல்பியா சபை, லவோதிக்கேயா சபை ஆகிய சபைகளுக்கு தருகிறதான இந்த எச்சரிப்பும் இந்த காரியங்களையும் நாம் வாசித்து நம்மை நாமே சரிப்படுத்திக் கொள்வோம். உன்னதமான தேவகுமாரனுடைய வருகைக்கு ஆயத்தமாக உன்னதமான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.